வணக்கம். ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம்.
மணமகள் இட் RM 00239091. மதம் இந்து. வயது 58. படிப்பு MA. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் இட் RM 00237864. மதம் இந்து. வயது 46. படிப்பு எம்காம். ராசி கன்னி. நட்சத்திரம் சித்திரை. லக்கணம் துலாம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் இட் RM 00235154. மதம் கிறிஸ்துவர். வயது 32. படிப்பு BBA. அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒரு சகோதரன் இரண்டு சகோதரி. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
மணமகள் இட் RM 00235026. மதம் இந்து. வயது 32. படிப்பு BSc. ராசி மீனம். நட்சத்திரம் உத்திரட்டாதி. லக்கணம் விருச்சிகம். அப்பா அம்மா உள்ளர்கள். உடன் பிறந்தவர்கள் இல்லை. எதிர்பார்ப்பு நல்ல குணமுள்ள மணமகன் இருந்தால் சம்மதம்.
மேலும் விவரம் அறிய ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு போட்டோ ஜாதகம் அனுப்பவும்.
ஸ்ரீ ராஜேஸ்வரி திருமண தகவல் நிலையம். முகவரி: நம்பர் 5, 609B, Rajapalayam main road, NGO colony, Sankaran Kovil, Tenkasi மாவட்டம். தொடர்புக்கு 8012801212, 9488450460.